உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னி லக்ன சகோதர சகோதரிகளே, உங்கள் லக்னத்து ரீதியாக பனிரெண்டு ராசிகளை நீங்கள் யாராக இருப்பீர்கள்? நிறைய இருக்கு விஷயங்கள். நம்ம இப்போ அந்த கம்யூனிகேஷன்ஸ் தொடர்பு உங்களுடைய அந்த ஒரு நாலு நாலு பாயிண்ட்டுகளை மட்டும் நம்ம மெயினாக பார்ப்போம். ஓ கன்னி லக்கணம் மிக அற்புதமான ஒரு திறமை, கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம், கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. உங்கள் லக்னாதிபதியே புதன், யூனிக், எல்லாத்தையும் கனெக்டிவிட்டிஸ், இந்த வேர்ல்டு உலகத்தை உலக உறவுகளை ஒன்றிணைக்கக்கூடியது எது? புதன். அதில் மிக முக்கியமானது வந்து கன்னி. கன்னி வந்து சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. மிதனமும் தான். மிதனத்தை விட கன்னிக்கு வந்து இன்டெப்தா, பொறுமையாக, பதட்டம் இல்லாமல், அவசரப்படாமல் ஒரு விஷயங்களை மிக சிறப்பாக கொண்டு வந்து சேர்ப்பதில் வல்லமை வாய்ந்தவர்கள். அப்போ நீங்க கன்னி லக்கணம் கன்னி ராசியா இருந்தா எப்படி இருக்கும்? நல்லதா சார் இருக்கும். பொதுவா லக்கணத்துல உங்களுக்கு சந்திரன் இருந்ததுன்னா கால்குலேஷன் மைண்டு நல்லா இருக்கும். அது என்ன நட்சத்திரத்துல இருக்குங்கிறது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்ப்போம். கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டா நினைத்ததை சாதிப்பீங்க. அதுக்கு அடுத்தது சந்திரனுடைய இயற்கையான குணங்கள். இந்த இயற்கையான குணங்கள் என்ன செய்யுது? டோட்டலா உங்களுக்கு சில நேரங்களில் குழப்பங்களை ஏற்படுத்துது. கன்ஃபியூஸ் மைண்ட், கன்ஃபியூஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு குழப்பத்தை உருவாக்குறது. அதனால நீங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கவனம் தேவை. கன்னி கவனம். கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரர்களுக்கு நான் சொல்றது. அப்ப சில செயல்களில் குழப்பங்கள், மற்ற கிரக அமைப்புகள், வளர்பிறை, தேய்பிறை, இப்படியெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா? ரைட். இப்ப துலாம் ராசியா இருந்தா எப்படி இருப்பாங்க? புதிதாக என்னுடைய வாடிக்கையாளர்கள், சந்தாதாரர்கள் இணைந்தவர்கள் உங்களுடைய பழைய வீடியோக்களை அழகா உங்களுக்கு புரியும்படியாக ஒரு வகுப்பு எடுத்திருக்கேன். அதெல்லாம் நீங்க வந்து வேணும் அப்படின்னா உங்களுடைய லக்கணம், உங்களுடைய ராசியினுடைய அதை எழுதி நீங்கள் nine eight four double two zero eight six double five அதில் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்துடும். அந்த காலத்திலலாம் உங்களுடைய கேள்விகளை எழுதி எங்களுக்கு தபாலில் அனுப்புங்கள், நீங்கள் நேரம் கிடைக்கும்போது தபாலில் உங்களுக்கு நான் திருப்பி அனுப்புகிறேன் கதை போய் இன்னைக்கெல்லாம் அடுத்த செகண்ட்ல வந்து சேர்ந்துருது. சரிங்களா? ஆக அதெல்லாம் பாருங்க. சிறப்பு பார்வை என்பது அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. ஆக கன்னி லக்கணம் கன்னி ராசிக்கு நிறைய வியாக்கியானங்கள் இருக்கு. நம்ம அந்த ஒரு வீடியோவில் பன்னெண்டு ராசி சொல்லணும். அதுதான் இப்ப துலாம். துலாம் இந்த துலாம் ராசி எப்பொழுதுமே தராசு முனை, அந்த சந்திரன். ஆக கன்னி லக்கணம்ங்கிறது எப்போதுமே கால்குலேஷன். கன்னி லக்கணம் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தவரை எதையுமே கால்குலேஷன் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க எப்போதுமே. இந்த சந்திரனோட வந்து சனியோ அல்லது ராகுவோ கேதுவோ சேர்ந்துருச்சுன்னா அது சிக்கல். இந்த ராசிமானம் கெட்டுரும். ராசிமானம் கெட்டுருச்சுன்னா அந்த அளவுகோல் நீங்கள் என்னதான் ஆற்றுல போட்டாலும் அளந்து போட்டாலும் ரிட்டர்ன்ஸ் வராது. அது ப்ரிடிக்ஷன்ஸில் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களோட ஜனனகால தனிப்பட்ட ஜாதகம் இது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கன்னி லக்கணம் துலாம் ராசி. அப்போ இவர்கள் புதனுங்க கணக்கன், கணக்கன் எதா இருந்தாலும் கணக்கு பார்த்து தான் இந்த கன்னி லக்கணமும் துலாம் ராசியும் ஒரு செயல் செய்யும். அது ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். நம்ம ஒன்று செஞ்சுட்டு அதில் எதிர்பார்த்து அது வரல கிடைக்கலன்னா ரொம்பவும் ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் இவங்க. ஆனால் புதன் சுக்கிரன் சேர்க்கை இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் உங்கள் ராசி கெடாமல் இருந்ததுன்னா நல்ல யோகம். பட் உங்களால் சேமிக்க முடியாது. சேவிங்ஸில் கவனம் தேவை. வார்த்தைகளில் பதட்டமா பதட்டத்தில் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது. ஆக கவனம் வாக்கில், வாக்கில் கவனம். அவங்க எப்படி கவனம்? லக்கணத்திலே சந்திரன், இதே இவங்க கொடுத்த வாக்குறுதி இதெல்லாம் பார்த்து கவனமாக செயல்படணும். அடுத்தது விருச்சிக ராசி. இவங்க எப்படி சார்? கன்னி லக்கணம் விருச்சிக ராசி. இவங்கள்ட்ட கொண்டு போய் ஒரு டூப்ளிகேட்டான ஒரு பொருளை கொண்டு கொடுத்துட்டு சார் இது அக்மா இருக்குங்க அது ஒரிஜினல்னு சொன்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. எதா இருந்தாலும் சரி, இது என்ன கேம்லினா அப்படி பார்க்கும். உண்மையிலேயே தானே. ஏன்னா லக்னாதிபதி அறிவாளி. அறிவாளி வந்து யாருன்னா லக்னாதிபதி. தீவிரமாக தேடக்கூடியவர் யார் அப்படின்னாக்க விருச்சிக ராசி. அந்த தீவிரமா இவர் தேடின காலத்துல நிறைய டூப்ளிகேட்டுகள்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருப்பாரு. ஆக லக்கணம் வேற புதனா போச்சா, அந்த புதன் வந்து ஃபிங்கர் டிப்ஸ்ல எல்லா நாலேஜையும் எடுத்து வச்சுக்கும். அதனால இவர்கள் எப்போதுமே தீவிரத்தன்மையான தேடுதல் உடையவர்கள். ஆக இவங்கள்ட்ட நீங்க எப்போதுமே ஏமாற்ற முடியாது. யாராவது வந்து ஒரு ரெண்டு மூணு சதவீதங்கள் இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஆற்றல் அல்லது ஆத்திரம் அல்லது வீரம், இது அறிவு, இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா அப்படி இருக்கும். ஆக எப்போதுமே த அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான மனிதர்கள். அதுல கன்னி லக்கணத்துல பிறந்துட்டாங்கன்னா அவங்க அற்புதமான ஆழம்ங்கிறது அறிவுபூர்வமான ஆழம். இவர்கள் தான் விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட், இதெல்லாம் நிறைய போகலாம். சரிங்களா? ஒரு விளையாட்டு போட்டியா இருந்தாலும் பிளான் பண்ணி ஜெயிச்சிருவாங்க.
ஆழமான அறிவு. அதுக்கு அடுத்தது தனுசு ராசிக்காரர்கள். தனுசு அதாவதுங்க உபய லக்கணம் உபய ராசி. உபய லக்கணம் உபய ராசியாக இருந்தால் ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்க? நல்ல பண்பட்ட, பொதுவாக யதார்த்தமான அறிவும் மெய்ஞானமும் நிறைந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு, கன்னி லக்கணத்துக்கு அதிபதி புதன். இவர்களெல்லாம் சாத்வீகமான ஆசான்கள், ஆசிரியர்கள். அப்படின்னா அப்படிதான் இருப்பாங்கன்னு எடுத்துக்காதீங்க, அவர்களை போல் இருப்பார்கள். புரியுதுங்களா? ஒரு போலீஸ்காரரை பத்தி சொன்னேன் இல்லையா, சிம்ம லக்கணமும் தனுசு ராசியும் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு ஆடிட்டர், அக்கௌண்ட்ஸு, ஜோதிடர்கள், நல்ல ஆழமான அறிவு படைத்தவர்கள். எப்போதுமே எந்த ஜோசியராக இருந்தாலும் உபய லக்கணம் உபயராசி பாருங்களேன், அவங்கள்ட்டெல்லாம் வந்து நல்லா. அடுத்தது ஒரு வீடியோ போடுறேன், இந்த ஜோதிடர்களில் யார் வந்து அந்த வாக்கு பலிதம் உடையவர்கள், யார் பகட்டானவர்கள், யார் பந்தா இல்லாமல் பலன் சொல்லக்கூடியவர்கள், யார் வந்துட்டு சொல்லக்கூடிய வாக்கு பலிக்கெல்லாம் போடுறேன். இந்த இது பொறுத்த வரைக்கும் மே அந்த நாள் இதுவாக ஏஐயா இருக்கட்டும், ஒரு டீம் லீடராக இருக்கட்டும், அந்த இடத்துல ஒரு டிசிப்ளின் இருக்கும். ஒரு ஹெச்ஆராக இருக்கட்டும், ஒரு விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், டிசிப்ளின் இருக்கும். கிரிட்டிக்கல் இருக்காது, கிரிட்டிசைஸ் இருக்காது. அந்த இடத்துல எல்லாமே உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இதுதான் சரிங்களா? அடுத்தது மகரம். நேர்மை. அடுத்தது மகரம். பொதுவாக லக்ன அதிபதி புதன் உங்களுக்கு நிறைய ரீசர்ச் பண்ணக்கூடிய, அறிவை வெளிப்படுத்தக்கூடிய, டெக்னிக்கல் வைஸ் சப்போர்ட் பண்ணக்கூடியது. மகரம் இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி ஒரு புதிய ஃபார்முலாவை உருவாக்கக்கூடியது. இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் லக்கணம் சொல்றத ராசி கேட்கும், ராசி செய்யறத லக்கணம் ரசிக்கும். அப்ப இது மாதிரி உள்ளவங்க எளிதில் உட்கார்ந்துக்கிட்டு அமைதியாக அந்த ஒரு கமிஷன், ஒரு ஆப்பு தயார் பண்றாங்க, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்றாங்க, அது தேவைன்னா யூஸ் பண்றாங்க, அதுக்கு இவ்வளோ காசு கொடுன்னு கேட்குது. இந்த ஆப்பை ரெடி பண்ணது கன்னி, பணம் கொடுத்து வாங்கிக்கன்னு சொல்றது மகரம். அப்ப இவரை பயன்படுத்தி இது பணத்தை சம்பாதிக்கும். இவர் என்ன பண்ணுவாரு, இவரை ச இவரை பயன்படுத்தி தன்னுடைய வேலைகளை வாங்கிக்குவார். இது ஒரு நல்ல அமைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன்ல திரிகோணத்துல சந்திரன் இருக்கக்கூடியவர்கள் பிறந்தவர்கள் நினைத்ததை நிறைவேற்றும், நினைத்தது நடக்கும்.
அடுத்தது கும்பம். கும்பமும் சில நேரங்கள் இந்த அறிவாற்றலாக செயல்படக்கூடியதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தாம விட்டுரும். என்னுடைய அனுபவத்தில் மகர ராசிக்காரர் ஒரு விஷயம் எனக்கு தெரியலன்னா தெரியலன்றவார். எனக்கு தெரியாது, தெரிஞ்சதுன்னா நான் சொல்லிடுவேன். அப்போ கன்னி வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றதுனால, சரி நீங்கள் தெரிஞ்சதை கொடுங்க, நான் அதை அப்படியே அப்ளை பண்ணி வெற்றிகரமாக மாற்றி தரேன். அதே நேரத்தில் கும்ப ராசிக்காரர்கள் ஒரு ஆழமான ராசி, அவங்களே ரிசர்ச் ஓரியன்ட், சட்ட பாயிண்டுகளை இவர்கள் பிரகடனப்படுத்தினாலும் கன்னி லக்கணம் புதன், அதை உடனே அக்செப்ட் பண்ணாம ஒரு புதிய சட்டத்தை நான் உருவாக்குகிறேன் என்று போயிட்டு இருக்கு. இந்த முரண்பாடு எப்படிப்பட்ட முரண்பாடு? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏய் அவனை அடிடா அப்படின்னா நான் அடிக்க முடியாது, அது முரண்பாடு வேற. அது சிம்ம லக்கணமும் ஆஹ் அந்த மீன ராசிக்கும் உண்டானது. அவன் தப்பு பண்ணிட்டான், அவனை போய் அடிச்சிரு, ஓடி போய் அடி. மீனை என்ன செய்யும்? வேண்டாம் வேண்டாம் பாவம். ஆனால் இந்த மே கன்னி லக்கணம்ங்கிறது பார்த்தீங்களா, அவர் நல்ல அற்புதமான இந்த ஒரு டேலண்டுகளை பயன்படுத்தி உருவாக்கினாலும் அந்த ராசிக்கு என்ன ஆயிடுது, ஒரு சில இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், பிரஸ்டீஜ் இஷ்யூ வந்துடுது. இது எப்படி நீங்கள் கன்னி லக்கணமும் கும்ப ராசிக்காரரும் ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்றாரு, நல்ல விதமா அந்த இடத்துல ஒரு பேட்டனை போட்டு அங்கே கொடுத்தாலும் மேலிடத்துல இருந்து அதுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதையோ கௌரவமோ அந்த இடத்துல கிடைக்கல அப்படின்னா இவருக்கு பிரிஸ்டேஜ் இஷ்யூவா வந்து அவர் அங்கே வேலை பார்க்க மாட்டாரு, வெளியில வந்துடுறாரு. இதுதான் முரண்பாடு. இவர் முரண்பாடான மனிதர் இல்லை, வெளியிலேருந்து வர்றவங்க பூரா இவங்களுடைய உழைப்புகளுக்கு எந்த விதமான ரெகக்னைசேஷன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை, உங்களை போற்றுவதில்லை, பாராட்டுவதில்லை. அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடுகளை எதிர்கொள்கிறார். அடுத்தது மீனம். நிறைய கன்னி லக்கணம் மீன ராசிக்காரர்கள் உங்களுடைய லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் குரு புதனாக இருப்பதால் உங்களுக்குள் ஒரு சில ஈகோ பிரச்சனைகள் வருவதை நான் பார்த்திருக்கேன். ஏன்னா புதனும் குருவும் ஒன்றுக்கொன்று பாதகாதிபதிகள். சமசப்தமத்தில் இருக்கும் பொழுது அப்ப மனைவி என்று வர்றாங்க இல்லையா, அவங்க தானே ஏழாம் இடம், கணவன் அவங்க தானே ஏழாம் இடம். மேக்சிமம் பாருங்க, அந்த இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸுக்கும் ஒரு குழப்பமான நிலை ஏற்படும். உங்களுடைய மனைவியோ கணவனோ வரும்பொழுது உங்களுடைய எண்ணங்களுக்கு ஆப்போசிட்டானவங்களாக அமைகிறாங்க. ஆக எப்பொழுதும் ஒன்று லக்னாதிபதியாக வாழணும் அல்லது ராசியாதிபதியாக வாழ்ந்துடணும். லக்னாதிபதினா புதன்.
அறிவாளி, புத்திசாலி. அப்போ ஒன்று அவங்கள புத்திசாலியாக நீங்கள் ஏற்றுக்கணும், அல்லது நீங்கள் அறிவாளியாக இருந்தால் அவங்க ஏற்றுக்கணும். பட் ராசிமானம் கெடவில்லை. சமசப்தமம் ஒன்றை ஒன்று கவனித்து கொண்டே இருக்கக்கூடியது. அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு செயல்களையும் கவனிக்கிறோம். ஒவ்வொரு செயல்களையும் நம்ம கவனிக்கிறதுனால அந்த ஏழுல சந்திரன் இருக்கும்போது குழப்பமான மனநிலை. அப்போ முடிவுகளில் என்ன செய்யணும்? இந்த மாதிரி உள்ளவங்க ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்து பழகுங்க. முடிவில் கவனம். அடுத்தது மேச ராசி, மேஷம். இந்த லக்கண அதிபதி எப்போதுமே நான் அறிவாளி அப்படிங்கிறது தான் அது பிரகடனப்படுத்தும். நான் டெக்னிக்கலானவன், என்னுடைய அறிவெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங். பட் ராசி அதிபதி வந்து செவ்வாய், லக்கணத்துக்கு அது ஆப்போசிட். பல நேரங்களில் இந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடம் வேலை செய்யறதுனால தேவையில்லாத சங்கடங்கள், காரிய தடங்கல்கள், காரிய தடைகள் இதெல்லாம் வருது. அந்த இடத்துல இவர் வந்து ஒரு ஒர்க்கை வந்து நல்லா பண்ணியிருப்பார். அதை வந்து அங்கே நீ பண்ணது தப்பு, உங்களுக்கு வந்து அது மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா அதுக்கு what reason, காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த காரணத்தை நான் சொல்ல முடியாது. எட்டுல சந்திரன் வந்து இப்போ ஒன்று என்ன செய்யும்? மேசம். காரணத்தை சொல்ல முடியாதுன்னா அப்போ இந்த இடத்துல வந்து உனக்கு எனக்கு ஆகாது, இந்த டீல் கட்டு, அவசரப்பட்டு முடிவெடுத்தணும். எப்போதுமே சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு முடிவுகள் வந்து அவசரப்பட்டு முடிவெடுத்துருவீங்க. நீங்க லக்கணம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, ராசி நான் தப்பு சொல்லல. அந்த இடத்துல இது மாதிரி உள்ளவர்கள் அந்த சந்திர திசையெல்லாம் நடந்ததுன்னா நிறைய நஷ்டங்கள், இழப்பீடுகளை எதிர்கொள்றீங்க. அஸ்வினி நட்சத்திரம் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது முப்பது நாற்பது எவ்வளவு அற்புதமான பீரியட். அப்ப கன்னி லக்கணம் மேசராசி. அவர் இது மாதிரி ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்த்தாருங்க மலேசியாவில் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல. அவருக்கு அப்போ வந்து சூரிய திசை நடந்தது, விரையாதிபதி திசை. அடுத்தது சந்திர திசை நடந்தது, அதுவுமே பிரயோஜனம் இல்லை. இவருக்கு என்ன பலன் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவரு ஆறு வருஷம் கழிச்சு என்னை கான்டாக்ட் பண்ணி, நீங்க எனக்கு ஜோசியம் சொன்னது எதுவுமே எனக்கு நடக்கலைங்கிற, நான் உனக்கு எதுவுமே சொல்லவே இல்லையே, நான் என்னென்னலாம் சொன்னோனோ அதெல்லாம் அவர் தேடி போகல. இப்பவும் அவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன், கன்னி லக்கணத்துல பிறந்திருக்கிறீங்க, ஒரு ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கத்துக்குங்க அப்படின்லாம். இந்த ராசி அதை மறுத்துரும். இது வந்து பதட்டம், வேகம், முரண்பாடு, ஆத்திரம், அவசரம். இந்த லக்கணம் நினைச்சது நடக்கலைன்னா இதுதான் காரணம். அதனால இது போன்று உள்ளவர்கள் சந்திர திசையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மேசம் அப்படிங்கிறது இந்த சந்திர இதுல வந்து பாத்தீங்கன்னா தடுமாற்றம்.
அடுத்தது ரிஷபராசி. ரிஷபம் எப்போதுமே நமக்கு வரக்கூடிய லாபங்கள், நம்ம லக்னத்திற்கு லாபங்கள், நம்ம வந்து என்ன செய்யறோம்னா கன்னி லக்னத்தில் இருக்கிறவர்கள் உழைப்பை போடுறோம், நிறைய பேட்டனை போடுறோம், ஆப்பை நம்ம தயார் பண்றோம், இதெல்லாம் பண்ணி இதை கொண்டு போய் சேர்க்கணும் போது பதினொன்று குடையவன் சந்திரன் ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டக்கார குழந்தைகள். அப்ப லாபாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கு. ஒன்பதாம் இடம் இதெல்லாம் அதை வெளில எடுத்துட்டு போய் ப்ரமோட் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி வெளிநாடு வரையும் கொண்டு போயிடும். கன்னி லக்கணம் ரிஷபராசி எப்பொழுதுமே பாக்கியம், அதிர்ஷ்டம், மேன்மை, பெண்களால் லாபம், பெண்களால் முன்னேற்றம். ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இவர் லக்கணத்துக்கு உண்டானது ஆன்லைன், இவர் ராசிக்கு உண்டானது சாரீஸ், பெண்கள் விரும்பக்கூடிய பொருள். ஒரு ஆன்லைனில் ஒரு ஆப்பை உருவாக்குறார், உருவாக்கி பெண்கள் விரும்பக்கூடிய பொருள்கள் மட்டும் தூக்கி உள்ள போடுறாரு. அது உலகமெங்கிலும் போகுது, விலை மலிவாகவும் இருக்கு. இது எங்கேயோ கொண்டு போயிட்டாரா இல்லையா? அவர் ஒரு ஐடியா கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல உனக்கு வந்து கன்னி லக்கணம், எட்டுல சந்திரன், மேசராசி, ஜாதக பலன்கள் சொல்லும்போது இதை நோக்கி போய் இது மாதிரி செய்யி அப்படின்னு அதை சரியா போய் ஒரு இடத்துல கூட அவர் என்ன செய்யறாரு, ஒரு மாசமோ ரெண்டு மாசங்களும் நான் வேலை பார்க்கறது இல்லைங்க, எதனாலங்கய்யா அப்படிங்கிறாரு. மேசம் கன்னி, நான் இப்ப கூட வேலை இல்லாம இருக்கேன், எனக்கு வந்து பார்த்தா நினைச்சது எதுவுமே நடக்கல, கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சேன், லவ் பண்ற பொண்ணும் மிஸ் ஆயிடுச்சு, நான் தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அதுவுமே நடக்க மாட்டேங்குது, கிராப்பு கூட ஓட்டி பார்த்தா அதுவுமே ஓடல. சந்திரன் எட்டில் இருந்தால் நீ பதட்டக்காரன், அவசரப்படக்கூடியவன். அப்போ உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமே ஒரு இந்த வேவ் லெங்த் இருக்கு இல்லையா, சரியான கனெக்டிவிட்டிஸ் இந்த பிரபஞ்சத்தோட யூனிவர்ஸோட கிரகங்களோட இல்லை. ஆக நான் சொல்லிட்டேன், உனக்கு ஜோசியமே என்னால் ஒண்ணுமே வழிகாட்ட முடியல, அவ்வளவுதான், என்ன செய்ய முடியும்? ஆக இவர்கிட்ட அப்படி இல்லை, அழகா இவர் நினைக்கிறத ரிஷபராசிக்கார் என்ன செய்யறாரு, அப்படியே பாக்கியமா மாறுது. இதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்றது. எங்கேருந்து இருக்கு அதிர்ஷ்டம்? எங்கேருந்து வரும்? ஏன் அந்த இவருக்கு வரல அதிர்ஷ்டம்? ரிசீவர் இல்லை. லக்கணம் சொல்றத ரிசீவ் பண்ணணும் ராசி, இங்க ரிசீவர் அவுட்டு. இங்க அழகா லக்கணத்தை அப்சர்வ் பண்ணி ரிசீவர் உச்சம் பெற்று இதை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போறாரு. நல்லா புரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் சொல்றது உண்மை என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, சரிங்களா? ஆக நிறைய பேர் இந்த மாதிரி ஆஹ் இந்த லக்கணத்துக்கு எட்டுல சந்திரன் மறைஞ்சிருச்சு, ஆறுல மறைஞ்சிருச்சுன்னா சில ஜோதிடர்கள் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க, நீ கிளம்பியா உன்னால என்ன சொல்ல முடியாதுன்றாங்க. நான் எல்லாருக்கும் உங்க ஜாதகப்படி அதற்குண்டான வழிமுறைகளை எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். அதை முடிஞ்ச வரைக்கும் டச் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்னு சொல்றேன், சரிங்களா? அடுத்தது மிதுன லக்கணம், கன்னி லக்கணம் மிதுன ராசி. இந்த ரிஷபம் அப்படிங்கிறது ஏற்றம். அடுத்தது மிதுனம். இந்த மிதுனம் பொறுத்த வரைக்கும் இங்க என்ன நினைக்கிறேனோ இங்க என்ன நினைக்கிறேனோ இங்க அதை நான் பேசுவேன், இங்க என்ன நினைக்கிறேனோ இதை நான் சொல்லுவேன்னு சொல்றாருல படத்துல. அந்த மாதிரி லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் ஒன்றாக பிறந்த நீங்கள் இந்த உலகை உங்களுடைய தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி அற்புதமாக உடல் உழைப்பு இல்லாமல் மூளையை மட்டுமே பயன்படுத்தி அரிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து ஆன்லைனில் அற்புதமாக அதை வெளிப்படுத்தி உங்களுக்குன்னே தனி வீடியோ நான் போட்டிருக்கேன், கன்னி லக்கணமும் கம்ப்யூட்டர் சயின்ஸும். அதை சரியாக கொண்டு வந்து அதை காரியம் ஆற்றக்கூடியவர் யார்? அப்போ ஒரு ஒரு web developing front end back end இப்படி வச்சுங்க, ஃபுல் ஸ்டாக். அப்போ கன்னி லக்கணம் ஒரு ஃபுல் ஸ்டாக் படிச்சிருக்கு. ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பரும் நான் தான், பேக் அண்ட் டெவலப்பரும் நான் தான். அப்போ உங்களுடைய அறிவும் ஆற்றலும் அந்த இடத்துல நல்ல அற்புதமாக வெளிப்பட்டு நீங்கள் நினைச்சதை அடைவீங்க. உங்களுக்கு எப்போதுமே டிமாண்ட் இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல வெப் டெவலப்பிங் செஞ்சீங்கன்னா, ஒரு ஏஐ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது காரிய வெற்றி. காரியத்தில் கண்ணா இருப்பாங்க. கன்னி லக்கணம் மிதுன ராசி, கன்னி லக்கணமும் கடக ராசியும். இது வந்துங்க எப்போதுமே கால்குலேஷன் மைண்ட்ல இருப்பாங்க, ஷார்ப்பாக இருக்கும். சந்திரன்கிறது அன்னன்னைக்கு அப்பப்போ அப்பப்போ வருமானம் ஈட்டக்கூடியது. ஒரு கடகராசிக்கு தனியாக பலனை சொன்னா எப்படி? நீங்க என்ன லக்கணம்னு சொல்லி பலனை சொன்னா அப்படியே மாறுபடுதா? மேச ராசிக்காரர் நினைச்சதை முடிப்பாருன்னு சொல்றோம். அதே கன்னி லக்கண மேச ராசி நினைச்சது எதுவுமே நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு. ஆக இப்ப ஏதோ ஒரு சூட்சுமம் இந்த ராசியை ஆள்கிறது. யார் ஆள்கிறார்? லக்கணம் ஆள்கிறது. அப்ப லக்கணம் தீவிரத்தன்மையான ஒரு போ ஒரு ப்ராடக்டை உருவாக்குது அப்படின்னா அதை வேக வேகமாக மார்க்கெட்டிங் பண்றதுல இந்த கடகம் கவனமா இருக்கும். இந்த வீடியோலாம் செஞ்சா உங்க ஒரு லக்கணம் கன்னி ராசி கடகம், அதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது வீடியோவுக்கு மேலே போடலாம். அதனால இது லாபம், நல்ல முன்னேற்றம், மேன்மை. ஆக அப்பப்போ லாபத்தை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். இவர் நகைக்கடை வச்சிருக்காரு, நல்லா போகும் இந்த மாதிரி இருந்ததுன்னா. அடுத்தது கன்னி லக்கணம் சிம்ம ராசிக்காரர். கன்னி லக்கணமும் சிம்ம ராசியும் எப்பொழுதுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிவுபூர்வமான மனிதராக இருந்தாலும் சிறப்பான செயல்படக்கூடியவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் நிறைய உங்களோட வரக்கூடிய பெனிஃபிட் லாபங்கள் விரயத்தை ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் அறிவும் ஆற்றலும் ஒன்றாக சேர்ந்த நீங்கள் உங்கள் திறமைகள் என்ன ஆகிறது? சந்திரன் பன்னெண்டுல இருந்ததுன்னா அடுத்தவங்களுக்காக பயன்படுது.
ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாரு, அங்கே இவர் இருந்து நல்லா தீயாக வேலை செய்வார், அடுத்தவங்க அதில் பெனிஃபிட் அடைவாங்க, இவருக்கு உண்டான கௌரவம் அந்தஸ்து ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். இது பிறர் பயன், பிறர் பயனுக்கு அடுத்தவங்களுக்கு ப பயனடையக்கூடியவராக இருக்கிறாரு. சரிங்களா? ஓகே, பிறர் நலம் அப்படி கூட எடுத்துக்கலாம். எப்போதுமே சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்ததுன்னா அவங்க தன்னலமற்றவர்கள், பிறர் நலம் உடையவர்கள். அதுதான். அப்போ வந்து எட்டுல உள்ளவங்களுக்கு என்ன செய்யறாரு, அடுத்தவங்களுக்கு வேலை பார்க்குறாரு, தனக்கு மனநிறைவு இல்லை. ஆறுங்கிறத பிரத்தியாருக்காக போய் அவங்க அபகரித்து, சிம்ம லக்கணம் கரெக்டாக ஆறாம் பாவம், கடக லக்கணம் ஆறில் சந்திரன் இருந்ததுன்னா டோட்டலாக அடுத்தவங்களுக்கு பயனளிக்கிறாங்க. என்ன நேயர்களே, புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுடைய இந்த சிறப்பு பார்வையில் நாம் உங்களை எப்படி வழிநடத்தி போகிறோங்கிறத பார்த்துட்டு பழைய வீடியோக்களையும் பாருங்கள். உங்களை அழகாக கையை பிடித்து அழைத்து செல்லுகிறேன் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.